தான் என் முடிவு இருக்கும். இது உண்மையிலேயே இது ஒரு மேடையில இப்படி வந்து ஒரு அமைச்சர் அவர்கள் வந்து பேசக்கூடிய செய்தியா அப்படிங்கறது உண்மையிலே ஒரு நல்ல சுய சிந்தனையோடு இருக்கிறவங்க, ஒரு அமைச்சர், ஒரு மக்கள் பிரதிநிதி, இத்தனை லட்சம் பேர் வாக்கெடுத்து வெல்ல வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய மொத்த மக்களுக்கும் ஒரு அமைச்சரவையில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அவர்கள் எப்படி இந்த மாதிரியான வார்த்தைகளை பொது வழியில பேசலாம் அப்படின்னு சிந்திச்சு பேசினாங்களா என்ன அப்படின்றது தெரியல. அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் தவறுதலாகவோ அல்லது சில நேரம் பேசுகள் பேசும்போது ஏதாவது ஒரு வார்த்தை தவறுதலா வந்து விழுந்துரும், அந்த மாதிரி எல்லாம் இல்ல. அவர் ரொம்ப யோசிச்சு பாரு பெண்கள்லாம் இருக்கிறாங்க, சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல, இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றதை வந்து ஏற்கவே முடியலங்க. அது ரொம்ப கடினமா இருக்கு. நான் மறுக்கிறதுன்றதை காட்டிலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் அணி பொறுப்பாளராக இருந்தாங்க, இப்ப துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்களே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களும், குறிப்பாக அரசியல் இருக்கக்கூடிய பெண்களும் இதை நாங்க அருவருப்பா பாக்குறோம். இந்த மாதிரியான ஒரு சொல்லாடல்களை அந்த கூட்டத்துல எல்லாம் எதுக்கு பேசுறாங்க, முதல்ல எப்படி இவங்க எண்ணத்துக்குள்ள அதெல்லாம் தோணுது, அது இல்லாம அதை சொல்லிட்டு அடுத்த வாரத்தை சொல்றேன் இப்படி எல்லாம் பேசிதான் நாங்க கட்சியை கொண்டு போய் சேர்த்தோன்றாரு. எனக்கு புரியல என்ன சொல்ல வரேன். இல்ல, அவங்க கட்சி அதுக்கான நடவடிக்கை வந்து நிச்சயமா எடுக்கும் அப்படின்றதான். ஏன்னா அவர் ஏற்கனவே கட்சியில இருந்து பதவியை வந்து விலக்கிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குரிய நடவடிக்கை வந்து நிச்சயமாக அவங்க எடுக்கணும். அதுக்கு எடுக்கிறாங்களா என்னன்றத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அவர் அமைச்சரா இருக்கிறாரா, தொடர்றாரா இல்ல மாட்டாரா, ஏற்கனவே அவர் மீது வழக்கு இருக்கு, நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு, அதெல்லாம் வந்து தமிழக அரசு தான் முடிவெடுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இது போன்ற ஆட்கள், நான் வெளிப்படையா சொல்றேன், இது போன்ற ஆட்கள் இது மாதிரி ஒரு பொது மேடையில பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி சிந்தனை கொண்ட ஆட்கள் கண்டிப்பாக கண்டிக்கப்பட வேண்டியவர்கள், கண்டிக்கப்பட வேண்டும்.